கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் வெளிப்படுத்தல் 3ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். இதோ வாசற்படியிலே நின்று தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோடே போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோடே போஜனம் பண்ணுவான். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்தை பார்க்கும்போது இயேசு சொல்லும்போது, நான் ஒரு கதவை தட்டுறேன், அவன் கதவை திறந்து தான் அவனோட போஜனம் பண்ணுவேன்னு சொல்லுவார். இயேசு கிறிஸ்து நம்ம வர்றதுக்கு நம்ம இடம் கொடுக்கணும். இருதயத்துல கர்த்தர் வருவதற்கு இடம் கொடுக்கணும். ஒரு வசனம் கேட்குறீங்க, ஒரு பிரேயர், ஒரு வசனம் வருதுன்னா அந்த வசனத்தை கேட்ட உடனே கர்த்தர் என்கிட்ட பேசுறாருன்னு உணர்றீங்க. அதை நம்ம ஏதோ இல்லை பேசாம ஏதோ ஒரு வசனம் சொல்றாங்க அப்படி கேட்டு போனா கேட்டு போயிட்டே இருக்கும். கர்த்தர் என்கிட்ட பேசுறார் அப்படிங்கிற நீங்க உங்க இருதயம் உணர்ந்து நீங்க உங்க வாழ்க்கையை அறிக்கையிட்டு கர்த்தரை ஏற்றுக்கொண்டீங்கன்னா, உங்க கர்த்தர் உங்க இருதயத்துக்குள் வந்துட்டாருன்னா உங்களுக்குள் வாரார், உங்களோடு வாசம் பண்ணுகிறார், எல்லாவற்றையும் பரிசுத்த வாழ்க்கையை தருவார், இந்த உலகத்தின் ஜெயமுள்ள வாழ்க்கை தருவார். தேவன் உங்களோடு இருப்பார். அதனால அவருடைய எல்லா ஆசீர்வாதங்களையும் தேவன் உங்களுக்கு தருவார். அது இம்மையின் ஆசீர்வாதமாக இருக்கட்டும், பரலோகத்தின் ஆசீர்வாதமாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் ஆசீர்வாதம் தருவார். பரலோக ஆசீர்வாதமும் பூமி ஆசீர்வாதம் தருவார். இந்த வேளையில நம்மளும் வேதம் படிக்கும் போதோ தெய்வம் நம்ம வார்த்தை வரும்போது நம்ம இருதயம் கடினப்பட்டு அடைக்கப்பட்டு இருக்குமானால் இந்த ஒரு விஷயம் நம்ம நிதானிச்சு கர்த்தர் அறிக்கை பண்ணுவோம். கர்த்தர் இந்த பேசினார் அப்படின்னு சொல்லி கர்த்தருடைய இருதயத்தை கர்த்தருக்கு திறந்து கொடுப்போம், திறந்து கொடுப்போம். கர்த்தருடைய வந்து அவர் நம்மள்ட்ட போஜனம் பண்ணும்போது தான் நம்ம பாவங்கள் உணர்த்தப்படும். இது பாவம், இது செய்யணும், அது செய்யணும், பாவத்தை இதெல்லாம் விடணும் அப்படின்னு உணர்த்தப்படும், இதெல்லாம் செய்யணுங்கிறது உணர்த்தப்படும். அதை செய்வோம். எல்லாவற்றிலுமே தேவனுக்கு பிரியமான செய்வோம். எந்த உலகத்தின் காரியமாக இருந்தாலும் சரி, பரலோக காரியமாக இருந்தாலும் தேவன் சொல்லுற காரியத்தை செய்வோம். இந்த பூமியிலும் தேவன் சாட்சியை நடத்துவார், பரலோகத்துக்கு நம்ம ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களை பரலோகத்து வருவதற்கு நம்ம பயன்படுத்துவார். அர்ப்பணிப்போம். நம்ம இருதயத்தில் தேவனுக்கு இடம் கொடுப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.